ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. சிம்மமுகே ரௌத்ர ரூபிண்யாம் அபய அஸ்தாங்கத கருணாமூர்த்தே சர்வ வியாபிதம் லோகலட்சமாம் பாப விமோசன துரித நிவாரணம் லட்சுமி கடாட்ச சர்வாபீஷ்டம் அநேகம் தேஹி நரசிம்மா. மாதா நரசிம்ம, பிதா நரசிம்ம, பிராதா நரசிம்ம, சகா நரசிம்ம, வித்யா நரசிம்ம, திரவிணம் நரசிம்ம, சுவாமி நரசிம்ம, சகலம் நரசிம்ம, இதோ நரசிம்ம, பிரதோ நரசிம்ம, யதோ யதோ யாஹி ததோ நரசிம்ம, நரசிம்ம தேவாத்பரோ நகஸ்தி தஸ்மா நரசிம்ம சரணம் பிரத்யேக. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ ராகவேந்திரா யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் வார ராசி பலன்கள் ஜூலை 8ஆம் தேதி முதல் ஜூலை 14ஆம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. இந்த வாரம் முழுவதும் வளர்பிறை நாட்களே. இதுவரையும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். கும்ப ராசி காலபுருஷனுக்கு 11வது ராசி. சனி பகவான் ஆட்சி மூலத்திரிகோண வீடு. சனி பகவான் இப்பொழுது கும்பத்தில் தான் இருக்கிறார். ஆனால் தற்பொழுது வக்ரகதியில் இருக்கிறார். 140 நாள் வக்ரகதியில் இருக்க போகிறார். இந்த வக்ரகதியில் இருக்காருன்னு சொன்னால் முன் வீட்டு பலனை தரும். அப்போ 12ல் சனி இருந்தால் என்ன பலன்? விரயங்கள் ஆகும், விரய செலவு, தண்ட செலவு அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை. இதில் அவிட்டம் 3 4 பாதங்கள், சதயம் பூரட்டாதி 1 2 3 பாதங்கள் உள்ளடக்கியது இந்த கும்பராசி. இந்த கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் சுமாராக இருக்குமா இல்லை சூப்பராக இருக்குமா? கிரகங்களுடைய சஞ்சார நிலை எப்படி இருக்கிறது? 2ல் ராகு சரியில்லை, நல்லதும் செய்யும் கெடுதலும் பண்ணும். 3ல் செவ்வாய், 4ல் குரு ஓரளவுக்கு பரவாயில்லை. குரு பார்வை கோடி நன்மை. குரு உங்களுக்கு 10ஆம் இடத்தை பார்க்குறார். இது அற்புதமான இடம். இப்படி கும்பராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் ஓரளவுக்கு சுமாரான ஒரு வாரம் அப்படின்னு தான் சொல்ல முடியும். தொழில் உத்தியோகம் சிறப்பாக இருக்கும். அதில் ஒன்றும் எந்த ஒரு பின் பாயிண்ட் பிரச்சனை இருக்காது. ஏன்னா 10ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். யார் ஒருவனுக்கு 10ஆம் இடத்தை குரு பார்த்தால் தொழிலில் இதுவரைக்கும் ஒரு மந்தமான சூழ்நிலை ஏற்பட்டிருந்தாலும் இப்போ நல்ல சூடு பிடிச்சி நல்ல வியாபாரம் பண்ணக்கூடிய, சம்பாத்தியம் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம்.
உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ஏனோ தானோன்னு இது வரைக்கும் வேலை பார்த்துருப்பாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட்டு இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக சந்தோஷமாக வேலைக்கு போகக்கூடிய தருணம் இது அப்படின்னு சொல்லலாம். தொழிலில் மேன்மை, உத்தியோக மேன்மை. தொழில் பண்ணுறவங்க நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடுங்க, தொழில் அபிவிருத்தியாகவும் நல்ல சம்பாத்தியத்தை ஏற்படுத்தி தரும். அது விருச்சிகம் செவ்வாயினுடைய வீடாக இருக்கிறதால பூமி சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடிய அன்பர்கள், அதாவது ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்கள், மற்றபடி மெடிக்கல் லைனில் இருக்கிறவங்க, மருந்து கம்பெனி, மருந்து கடை வைத்திருப்பவர்கள், இவங்க எல்லாருக்குமே டாக்டர்ஸு, செவிலியர்ஸு, இவங்க எல்லாருக்கும் ஒரு சிறப்பான காலமாக இது கண்டிப்பாக அருமையாக இருக்கும். காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, IAS, IPS, IFS அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், கடைநிலை ஊழியர்கள், இன்னும் பிற அரசு ஊழியர்கள், தனியார் துறையில் பணிபுரிபவர்கள், செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்கள், விவசாயம் சார்ந்த துறையில் பணிபுரிபவர்கள். குரு செவ்வாய் இணைஞ்சி 10ஆம் இடத்தை பார்க்கறதால நிதித்துறை, நீதித்துறையில் பணியாற்றுபவர்கள், மற்றபடி உங்களுக்கு அந்த ஸ்டூடெண்ட்ஸு, பள்ளி நிறுவனங்கள், பள்ளிக்கூடங்கள், கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள், இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலம். சனி பகவான் உங்களுக்கு ஏழரை சனி நடக்குது, அதுலேயும் வக்கரமாக இருக்குது. அதனால் சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வார். சச்சரவின்றி சனீஸ்வர தேவி இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லுங்கள், சனி பகவானை வழிபாடு செய்யுங்க. சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். அதாவது எந்த ஒரு ராசிக்கும் சனி பகவான், அதாவது ராசிநாதன் வந்தால் கொண்டாட்டம். ஆனால் இந்த மகர கும்ப ராசிகளுக்கு ராசிநாதன் சனி பகவான் வந்தால் கொண்டாட்டமும் இருக்குது, திண்டாட்டமும் இருக்குது. அதாவது 19 வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு முதல் ரவுண்டு பிரச்சனையே தரும். ஆனால் அதே 19 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு ரெண்டாவது ரவுண்டு நல்லது செய்ய, இதுதான் வாழ்க்கை, இதுதான் பயணம், இதுதான் பாதைன்னு ஒரு நல்லது நடத்திட்டு போகக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். இந்த ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கார். குடும்பத்தை நல்லா பிரிப்பார். என்னதான் அந்யோன்யமான ஒரு தம்பதியராக இருந்தாலும் சண்டை போடக்கூடிய ஒரு சூழல் கண்டிப்பாக ஏற்படும். பாருங்கள், 2ல் ராகு, 7ஆம் இடத்தை சனி பார்க்குறாரு. அப்போ கணவன் மனைவி கிட்ட கருத்து வேறுபாடு நிறைய வரும். பஞ்சாயத்து, கோர்ட்டு கேஸு, போலீஸ் ஸ்டேஷன்னு போகக்கூடிய சூழல் ஏற்படலாம்.
விழிப்புணர்ச்சியோடு இருங்க, எச்சரிக்கையாக இருங்க, அனுசரித்து போங்க, விட்டு கொடுத்து போங்க. இது வீட்டில் மட்டும் இல்லை, வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், உத்தியோகம் பார்க்குற இடம், எல்லா இடத்துலையும் பேச்சாக இருக்கணும். ஏன்னா ஒரு சொல் வெல்லும் ஒரு சொல் கொல்லும்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அப்போது கொல்லும்னு சொல்லு வந்துச்சுன்னு சொன்னால் நான் பிரச்சனை தானே ஏற்படும். ஆனால் பிரம்மாண்டத்தை தருவார். ரெண்டில் ராகு இருந்தால் குடும்ப மேன்மை, பொருளாதார மேன்மை இருக்கும். குடும்பத்தை விரிவாக்கம் பண்ணுவார், வருமானத்தை பெருக்குவார். ராகு பகவான் இருக்கிற இடத்த விரிவாக்கம் பண்ணுவார். குடும்பத்தில் ஒரு டிக்கெட் எக்ஸ்ட்ரா வந்து சேரும், திருமணம் ஆகும், இல்லை ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இப்படி நல்லது நடக்கக்கூடிய சூழல் இருக்கும். பண விருத்தி இருக்கும், குடும்ப விருத்தி இருக்கும், எல்லாமே நல்லா இருக்கும். மூணாம் இடத்துல செவ்வாய் காரகோ பாவனாஸ்தி. இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். ஆனால் எடுக்கிற காரியங்கள் சக்ஸஸ் ஆகும். 4ல் குரு, தாய் தாய்வழி சொந்தங்களால் அனுகூலம், பிள்ளைகளுடைய கல்வி மிக சிறப்பாக அமையும் அப்படின்னு சொல்லணும். ஏழுக்குடைய சூரியன் 5ல் வந்து உட்காருது, சிறப்பு தான். அப்போது குலதெய்வத்தின் அனுகிரகத்தால் கணவன் மனைவி கருத்து வேறுபாடு இருந்தாலும் ஓரளவுக்கு ஒரு சந்தோஷம், ஒரு அந்யோன்யம் பிறக்கக்கூடிய ஒரு நிலை குலதெய்வத்துடைய பிளெஸ்ஸிங் அப்படின்னு சொல்லணும். மற்றபடி உங்களுக்கு 8ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வரக்கூடும். வரா கடன்கள் வசூலாகும். இன்சூரன்ஸ் பணம் கிளைமாகி கைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம். வாரிசே இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பத்து நகை நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பேருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் ஏற்படும். இந்த 12ஆம் இடத்தை சனி பார்க்கிறார். செலவினங்கள் ஏற்பட்ட போதிலும் ஏழரை சனினாலே விரைய செலவு தான். இதில் வேறு சனி வேறு 12ல் இருப்பதாக ஐதீகம். இப்போ விரைய சனி தான் நடக்குது. அப்போ இருந்தாலும் உங்களுக்கு அசுப செலவு இருக்கும். இருந்தாலும் அதை காட்டிலும் சுப செலவுகள் மேம்பாடு அடையும். ஏன்னா குரு பார்க்கிறார், சுப செலவு கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ராசியில் பிறந்தவர்கள் சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வா சச்சரவின்றி சனீஸ்வர தேவே இச்சகம் வாழ்க இன்னொருள் தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லுங்கள். சனி பகவானை வழிபாடு செய்யுங்க, துர்க்கையை வழிபாடு செய்யுங்க. வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது. மற்றபடி இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு 12, 13, 14 சந்திராஷ்டம நாள் வர இருப்பதால் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். சந்திராஷ்டமம்னு சொல்லிக்கிங்க, சூதனமாக நடந்துப்பீங்க. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.